மீன் படகுகள் இங்கே ஏரிக்குள்ளே போகவே இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னு இங்கே பார்க்கலாம். எல்லாம் வருத்தத்தில் இருக்காங்க மீன் பிடிப்பாளர்கள். என்ன விஷயம்? ஏன்னா படகுலாம் இன்றைக்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிடலாம். மீனாக வந்து குவியுமுங்க. ஆனால் படகுகள் அனைத்தும் இங்கே மேல் நோக்கி நின்றுட்டுருக்கு. பேர் என்னது?
என் பேர் ராஜேந்திரன்.
ஏன் படகெல்லாம் உள்ளே போல?
இப்போ மீன் கோர்ட்டில் அவங்க கேஸ் போட்டுங்கிறாங்க, மீன் நஷ்டம் ஆயிடுச்சுன்ட்டு.
ம் ம் அதை பற்றின உங்களோட கருத்து என்னது?
மீன் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு கொடுக்குறாங்க.
ம்
மீனெல்லாம் நஷ்டம் ஆயிங்காது.
ம்
மீன் அவங்க அதிகமான மீனும் விடலை, இருக்கிற மீனை தான் அவங்க மீன் வெளியே போயிடுச்சுன்றாங்க.
ம் ம்
அதெல்லாம் பொய்யான தகவல்.
ம் இப்போ மீன் நஷ்டம்.
கவர்மெண்ட் வந்து ஒழுங்கான கணக்கு காட்டல. அவங்க பிடிச்ச மீனை அவங்க கணக்கு காட்டல.
ம் பிடிச்சிங்க சேல்ஸ் பண்ணது எவ்வளோன்னு கவர்மெண்ட்டுக்கு கணக்கு.
ஆமாம், அவங்க கவர்மெண்ட் வந்து கணக்கு எடுக்கணும். ஒரு கொஞ்ச நாள் கணக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்
அவங்க விட்டாங்க, அது எதுன்னு கண்டுக்கல.
ம்
இவங்க கொடுக்குற லிஸ்ட்டை வச்சு இவங்க கொடுக்குற லிஸ்ட்டை வச்சு அவங்க எழுதி அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ம்
இதுதான் நடந்தது.
அப்போ அந்தளவுக்கு மீன் பிடிச்சிட்டாங்க. ஆனால் அது சரியாக ஆனால் கணக்கு காட்டல.
பிடிச்சிட்டாங்க, மீன் பிடிச்சிட்டாங்க, கணக்கு காட்டல.
ம் இதுக்கு எப்படி ஏலத்துக்கு விட்ருக்காங்களா அவங்க? அப்படியே டெண்டர் தான்.
ஏம்மா டெண்டர் தான் அது.
எப்படி ஒரு வருஷத்துக்கு மாதிரியா?
அதாவது ஒரு முறை எடுத்தால் 5 வருஷம் கணக்கு. ஒவ்வொரு வருஷம் ஏற்றி ஏற்றி கட்டணும் பணம், 10-10%.
5 வருஷம். ம் ம்
இது 5வது வருஷம் முடிஞ்சிச்சு.
ம்
7வது மாதம் 8ஆம் தேதியோடு முடிஞ்சிச்சு.
ம்
இப்போ உங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. எங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, எங்களுக்கு இன்னும் நாள் அதிகமாக கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் தாங்க.
ம் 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 போன வாரம் மீன் பிடிச்சிங்களா? ம் 8ஆம் தேதியோட அந்த அந்த 5 வருஷன்றது முடிஞ்சிருச்சு.
ஆஹா, 8ஆம் தேதியோடு முடிஞ்சு போச்சு. 7வது மாதம் 8ஆம் தேதியோடு நிறுத்திட்டாங்க. அவங்களுக்கு வந்து முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
அப்போ திரும்பவும் டெண்டர் விடணும்.
ஆமாம், திருப்பி வந்து அதான் இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டு நிறுத்தி வச்சுக்கிறாங்களே.
டெண்டரோட விட முடியாமல், விடாத மாதிரி எங்களுது நஷ்டம் ஆயிடுச்சுன்ற மாதிரி.
விட முடியாமல். ஆமாம், விட முடியாது. ஆமாம் ஆமாம், நஷ்டம் ஆயிடுச்சு.
ம் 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 இதனால் இப்போ மீன் பிடிப்பாளர்கள்லாம்
இதெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு உக்காந்துருக்கோம் நாங்கள் வீட்டில்.
மீன் பிடிக்கிறவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்படுது.
600 ஏக்கர் பரப்பளவு பாரூர் ஏரி. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேலே உள்ள போய் மீன் பிடிப்பாங்க.
ஆமாம்,
இப்போ 2 வாரம் மீன் பிடிக்கல நீங்கள்?
அது 8ஆம் தேதி கணக்கு எடுத்துக்கங்க. 7வது மாதம் 8ஆம் தேதின்னு.
ம் இப்போ ஜூலை 8ஆம் தேதி மீன் பிடிக்க உள்ள.
ஆமாம்.
அதனால் மீன் பிடிப்பாளர்களுக்கு நஷ்டம் தான்.
இல்லை, எங்களுக்கு நாள் எக்ஸ்ட்ரா வேணும், எங்களுக்கு நாங்கள் எங்கள் நஷ்டத்துக்கு இதாகணும்னு கோர்ட்டில் கேஸ் போட்டு நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.
ம். ம். ஆனால் அப்படியே மீன்லாம் அந்தளவுக்கு பிடிச்சாச்சு. ஆனால் ம்.
மீன்லாம் பிடிச்சிட்டாங்க.
ஆனால் மீன் பிடிக்கலாம் பிடிக்கல அப்படின்னு.
பிடிக்கல, மீன்லாம் இல்லை, எங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, வெளியே போயிடுச்சு, தண்ணியில் போயிடுச்சு.
ம். ம்.
மீன் ட்ரை, தண்ணி ட்ரை ஆகி மீன் பிடிச்சிட்டாங்க.
ம்.
திருப்பி தண்ணி ஏறினதுனால என்ன மீன் வரும்? இருந்தால் தானே வரும்.
ம். அதுதான் மீன் வந்து இது வரைக்கும் விடல, அவங்க உள்ள பிடிக்கிறதுக்கு மீனே விடல.
ஆஹா, இது வரலையும் மீனை விடல. ஆமாம் ஆமாம்
அதில் உற்பத்தி ஆகிற மீனை தான் பிடிச்சிருக்காங்க. ஆனால்
ஆமாம், இது அழி உற்பத்தி ஆகிற மீன் தான் பிடிச்சோம்.
ம். எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் காட்டல.
ஆஹா, எங்கெல்லாம் மீன்
மீன் விட்டுருந்தா இன்னும் சேர்ந்து கூட உற்பத்தி ஆயினுங்க.
உற்பத்தி ஆகிடுங்க, உற்பத்தி ஆகிடுங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, சும்மா
ஒழுங்கான கணக்கு காட்டியிருந்தாங்க.
ஒழுங்கான கணக்கு.
கணக்கும் காட்டல, ஒன்றும் இல்லை. சும்மா வர்றத மீனை 10 கிலோ பிடிச்சாக்கா கணக்கே வைக்கிறது.
அப்படி அப்படி பேசுகிறேன்.
எப்படி 10 கிலோன்னா எவ்வளோ காட்டுறாங்க கணக்கு?
10 கிலோனாக்க கணக்கே எழுதுறதில்ல.
எழுதுறதில்ல.
எழுதுறதில்ல. ம்.
வரலேன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
பேட்டி கொடுத்துட்டியா?
ம். நீங்களும் எதுவும் சொல்கிறீங்களா? நீங்களும் மீன் பிடிக்கிறீங்களா?
ஆ, மீன் பிடிக்கிறோம்.
என்ன சொன்னார் அவரு?
அவர் சொல்ல மாட்டார், பேட்டி கொடுக்க மாட்டார்.
என்ன அவர் வந்து அவங்க பங்காளிங்கெல்லாம் அந்த ஏரியில் பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க.
என்ன ரிப்போர்ட்டர் நீங்கள்? எந்த இது?
ஆ.
எந்த ரிப்போர்ட்டரும் இல்லை,
நாம இங்கே பாரூர் தான், ரிப்போர்ட்டர்லாம் இல்லை. ம்.
ரிப்போர்ட்டர் இல்லை இவங்க.
ம்.
யூடியூப்
யூடியூப்பில்
பேசுங்க, பேசுங்க.
பேச நீ தான் ரெண்டு வார்த்தை இருக்கிறது உண்மையை சொல்லு, பொய்யா தேவையில்லை நம்மளுக்கு.
அவர் என்ன சொன்னார் சொல்லுங்க அம்மா. ம். ம். இப்போ அவர் அன்னைக்கு என்ன சொன்னார் அவர்?
புரியுதே இல்லையா? யாரு எவரு இப்போதான் ரெண்டு ஒரு வாரம் சொன்னான் பொய்யா தகவல்.
ம். இவர் என்ன போய் எப்படி அது?
மீன் வந்து மீன் பிடிக்கலன்றாங்க.
ம்.
வர மீன் வந்தது.
மீன் கட்டுப்படி ஆகலைன்றதெல்லாம் பொய்.
ம்.
மீன் வந்து 100 கிலோ வந்துருச்சு, 200 கிலோ வந்துருச்சு இல்லை, 10 கிலோ 15 கிலோ வந்துச்சு.
ம்.
ட்ரை ஆனப்பனாலும் மீன் பிடிச்சிட்டு திருப்பி தண்ணி ஏறினப்பனாலும் மீன் வரல, அவ்வளோ இருந்தால் தானே வரும் அப்படின்னு மாதிரி பேசணும்.
ம். ம்.
வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
வேற என்ன போய் பேசணும்?
சொல்லிட்டு என்ன நான் என்ன சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் உனக்கு? நீ என்ன?
இருக்கிறது நாம் உண்மையை சொல்கிறோம்.
ம்.
இப்போ ஒன்றும் உனக்கு தெரியாது இல்லை,
இல்லை, இது நல்லா பிரபலம் ஆகுமா இது?
ஏதோ போடுறா அப்படியே.
ம்.
அதுதான் என்ன தெரியல, கேளு சொல்லு போ.
இல்லை இல்லை, பிரபலம் ஆகுமா ஆகாதா?
அவர் கட்டிங் கொடுப்பான்.
நான் அது சொல்லலை, பிரபலம் ஆகும்னா
ஆ.
ஆகாது, நான் விட்டா போகுது வெளியே, அப்படித்தானே?
ம்.
அது நாம் எதுவும் உறுதியாக சொல்லிடுறதுக்கு இல்லை எதுவும்.
ம்.
ம். இப்போ இவர் வந்து ஒரு வாழ்வாதாரம் வந்து அடிபட்டிருக்குன்றாரு.
அதெல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்றம் இல்லை.
ஆ.
கேளுங்க, உண்மை இருக்கிற உண்மை தான் சொல்லணும்.
ம்.
அதில்
ம்.
ஆனால்
ஒன்று கூட பொய் கிடையாது.
ம்.
இங்கே இருக்கிற 60 பேரில் வந்து இதை நம்பி வந்து ஒரு 45 பேர் இருக்கிறாங்க.
ம்.
15 பேர் வர்றதில்ல.
ம்.
15 பேர்லாம் வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க, அவங்க வர்றதில்ல. பேர் ஃபார்மாலிட்டிஸ்க்கு யூனிட்டை வாங்கி வச்சுன்னு வீட்டில் பினாமியில் எல்லாருக்கும் லேபர் கொடுத்துட்டு வேறு தொழில் பண்ணுறாங்க.
ம். ம்.
நல்லா தோட்டம் தோட்டம் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு 45 பேருக்கு வீடு தவிர வேறு எதுவும் கிடையாது.
ம். ம்.
வீடு கிட்டத்தட்ட வந்து இப்போ 10 வருஷமாக வந்து டெண்டர் போயிடுச்சு.
ம். ம்.
அதுக்கு முன்னே வந்து 2016 வரைக்கும்
ம்.
வந்து கவர்மெண்ட் தான் பிடிச்சிருந்துச்சி.
ம்.
கவர்மெண்ட் பிடிக்கும் போது வந்து 50% மீனை தான் தருவாங்க, காசு தர மாட்டாங்க. அப்புறமா இவங்க ஏழை எடுத்ததுனால நீ பிடிச்சா பிடிக்கலன்னா போவாங்க, நாங்கள் இவ்வளோ தான் கொடுக்குறதுன்ட்டு முன்ன 16 ரூபாய் தந்தாங்க.
கொடுக்கறது
ம்.
இது ரொம்ப கூறாடி அதுக்கப்புறம் வந்து அந்த 5 வருஷம் 16 பிடிச்சிச்சு.
ம்.
ஆனால் அப்போ 16 ரூபாய்க்கு பிடிக்கும் போது கூட ஓரளவுக்கு மீன் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இப்போ அந்த 22 ரூபாய்க்கு பிடிச்சும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை.
ம்.
வீட்டு செலவு கூட காசு வரதில்ல.
ம்.
20 கிலோ, 15 கிலோ, 10 கிலோ, 8 கிலோ, 7
1500 ரூபா 1700 ரூபா இதான் வந்தது.
கட்டுற வலைக்கு காசு இல்லை.
கிலோ கூட வர்றதில்ல.
ம். ம்.
ஏன்னா இதுதான் உண்மையான ரீசனு.
ம்.
ஆனால் இடத்தவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்.
ஏன்னு கேள, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க எடுத்துருக்குறாங்க.
ம்.
ஏரியா அந்த அளவுக்கு இப்போ வந்து ஒரு 2 கோடி ரூபாய்னா 2 கோடி ரூபாய்க்கு தகுந்த மாதிரி அது மிச்சமாக தான் வருது, வராமலாம் போகல.
ம். ம்.
இப்போ 5 வருஷம் ஃபைனலாக முடிஞ்சிடுச்சு. 2005 7வது மாதம் 8ஆம் தேதியோட ஏலம் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆனால் பயங்கரமான கஷ்டம் பிடிக்கிறவங்களுக்கு, குடும்ப ஆளுங்க, பசங்க படிக்கிறது செய்கிறது எந்த பிரயோஜனம் 10 பைசா பிரயோஜனம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் முடிஞ்சிட்டா கவர்மெண்ட் பிடிக்கும்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தோங்க.
ம்.
இந்த 7ஆம் மாதம் வந்து ஒரு 9ஆம் தேதி வந்து கவர்மெண்ட் பிடிக்கும், நமக்கு பாதி பாதி வரும், நம்ம குடும்பத்தை வந்து எப்படியாவது காப்பாற்றலாம்னு இருந்துங்க.
ம். ம்.
ஆனால் அதை வந்து பொய்யான தகவல் வந்து இந்த ஏடி மூலமாக அந்த மாதிரி வந்து புயல் வெள்ளத்தில் வந்து ஜனவரியில் பாதிச்சு, ஆமாம் ஏரியெல்லாம் வந்து சட்ரு காவாயிலெல்லாம் பிடிங்கின்னு போயிடுச்சுன்ட்டு தகவல் கொடுத்து அவங்க என்ன
ம்.
அது வந்து பொய்யானது
பண்ணிட்டாங்க,
அப்படி எதுவும் நடக்கலையே!
இல்லை.
இல்லை நடக்கலை, பொய்யான தகவலை கொடுத்து அவங்க வந்து 6 மாதம் ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டுக்கிறாங்க.
நடக்கல. ம்.
ஆனால் அது முற்றிலுமே பொய்யான தகவல்.
ம்.
ஆனால் வரல இன்னும்
ஆனால் அது மாதிரி பாதிப்பே ஆள் வேணும்னு அவங்க நாங்கள் என்ன
பாதிப்பாகல.
பாதிப்பு ஆகலை.
சொல்லிட்டோம், அது மாதிரி வந்து பாதிப்பாயிருந்து கொடுத்துருந்தா ஏற்றுக்கணுங்களாம்.
ம்.
ஏற்றுக்கணும்.
ம்.
ஆனால் வந்து பொய்யான தகவலில் 9ஆம் தேதி வரைக்கும் வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டுக்கிறாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் என்ன நினச்சிக்கணும், பணம் நாங்கள் வந்து இப்போ கோர்ட்டுக்கு மறுபடியும் இப்போ போடுறோம், ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களா, பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து பொய்யான தகவல் வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க, இவங்க வந்து முழு கொள்ளளவு எட்டிட்டாங்க, முழு இவங்க கொடுத்த கணக்கு வந்து முழுசாக வந்து
ம். ம்.
இதை முடிச்சிட்டாங்க.
அரசாங்கத்துக்கு சேர்த்தலை, முழு கொள்ளளவு எட்டிட்டாங்க.
இவங்களுக்கு ஒன்று
ஆனால் இவங்களுக்கு தான் பெனிஃபிட் இப்போ பிடிச்சிட்டு வந்துங்க.
பெனிஃபிட் அவங்களுக்கு தானே ஒழிய பிடிச்சவங்களுக்கு கிடையாது.
ஆனால் எங்களுக்கு பிடிக்கிறவங்களுக்கு வந்து 10 பைசா லாபம் கிடையாது.
பிடிச்சவங்களுக்கு கிடையாது.
என்னன்னா இந்த ஆர்டர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு முன்னே இது ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு
அப்படி பண்ணணும்.
ம்.
இது உண்மைதானா, இந்த ஜனவரி மாதத்தில் வந்து மழை பேஞ்சு இந்த மாதிரி கோடி பிடிங்கின்னு போயிட்டு, வலை பிடிங்கின்னு போயிட்டு, காவாயில் தூக்கின்னு போயிட்டு, மீன் குஞ்செல்லாம் அடிச்சுன்னு போயிட்டு சுத்தம் அந்த சுற்று வட்டார பகுதியில் எல்லாரையும் ஆய்வு பண்ணி உண்மைதான்னா பின்னாடி அவங்களுக்கு வந்து விட்டுருந்தாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கினுப்போம்.
ம். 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 ம்.
ஆனால் வந்து பொய்யான தகவல் அவங்க ஆர்டர் வாங்கிட்டாங்க. எதை அதிகாரிங்களை வச்சு வாங்கினாங்களோ இல்லை காசு கொடுத்து இதை பவரை யூஸ் பண்ணி கோர்ட்டில் வாங்கினாங்களோ, ஆனால் தப்பான அடிப்படையில் தான் இந்த வந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
ம். ம்.
எப்படி தவறான அடிப்படையில் தான் வந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
ம். பொய்யா தான்.
எங்கே இப்போ அவங்க வந்து உண்மையாக வந்து சட்டை பிடிங்கிசி, எட்டுக்கணு மது பிடிங்கிசி, வலை பிடிங்கிசி அப்படின்னா அதுக்கு எவிடன்ஸ் வேணுமில்ல.
சரி. ஆஹா.
இன்னும் தான் நானே லைவ் போட்டிருப்பேன் இந்த இடத்துல. நானும் இந்த ஊர்ல தான் இருக்கேன்.
இல்லை இல்லை, அது தப்பு.
ம். அப்படியே அது நடக்காத ஒண்ணு தான்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இது எங்கே சட்டை பிடிக்கணும் போச்சு, எங்கே வலை பிடிக்கணும் போச்சு அப்படின்னாலும் அது வந்து தெரியணுமில்ல, எங்கே பிடிக்கணும் போயினுக்குது?
ம். தெரியணும்.
தவறுதலாக தான் நான் இப்போ வந்து பயன்படுத்தி தானே வாங்கிட்டு
அப்ப இவங்களோட கால்குலேஷன் என்ன, கவர்மெண்ட் புடிச்சா அந்த
அதிகாரத்தை பயன்படுத்தி
ம். ம்.
தான் வாங்கின்னு வந்துக்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து உண்மையாக வந்து பிடிங்கனெல்லாம் போகல.
ம்.
ரைட்டா? மீன் இருந்தது அவ்வளோதான்.
ம்.
மீன் இருந்த வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இருந்த வரைக்கும் பிடிச்சாச்சு.
இருந்த வரையிலும் பிடிச்சாயிடுச்சு.
ம்.
அவங்க சரியான வந்து மீன் குட்டி விட்டு வளர்க்கல.
உடலை வள உடலை
வணக்கம்.
அவங்க வந்து தரமான குட்டி விட்டு வளர்க்கல, லாஸ்லாம் ஆயிருக்காது.
தரமான குட்டியும் உடலை, மீனும் உடலை.
ம்.
இந்த இயற்கையாக வளர்கிற மீனை மட்டும் பிடிச்சி எங்கேருந்து லாபம் வரும்?
ம்.
இப்போ இந்த ஏரியாவில் எடுத்துட்டீங்க, 4 வருஷமாக கரெக்டாக பண்ணி வந்தாங்க.
ம்.
எது தரமான குஞ்சு வாங்கி விட்டு பண்ணாங்க.
ம்.
தரமான கட்லா, ரோகு, மிர்கால் விட்டு வளர்த்தாங்க. பெருமீனே வந்து ஒரு 200 டன் பிடிப்பாங்க. 200 டன் பிடிக்கும்போது கிலோ 140 ரூபாய்க்கு விற்கும்போது அதே 2.5 கோடி ரூபாய்க்கு வந்துடும். இந்த வருஷம் தரமான குட்டி விடல. பழைய குட்டி வந்து நின்றுச்சு பார்த்தீங்களா, அது மட்டும்தான் அது இனப்பெருக்காகி வளர்ந்துச்சு.
ம்.
2 கிலோ, 2.5 கிலோ, 1.5 கிலோ சைஸ் ஆச்சு. அது ஒரு 60-70 டன் பிடிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் இப்போ இயற்கையாக வளர்றதை நீங்கள் எப்படி முதல்ல எடுக்க முடியுங்க? அது எவ்வளோ வளரும்?
ம். மெதுவா தான் வளரும் அது கொஞ்சம். ம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு உபரி ஆகணும்னா நீங்கள் வந்து தனியாக குட்டி விட்டு தரமான குட்டி வந்து வளர்த்துருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம்.
குட்டி தரமான குட்டியாக உள்ள அது விட்டான்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்கள் கண்ணு பார்த்த வரைக்கும் தரமான குட்டியாக தெரியல. ஏன்னா நாங்கள் முதந்தே வலை விட்டுனே தானே இருக்கிறோங்க.
தரமான குட்டியில் நான் எங்களுக்கு பிடிச்சிருந்தா தெரியும்ல, நாங்கள் பிடிக்கிறவங்க
ம்.
எங்களுக்கு உழலை. அந்த பெரிய சைஸ் மீன் மட்டும்தான் உழும்.
எங்களுக்கு அதான் உழும்.
ம்.
ஏன்னா போன வருஷத்துக்கு அந்த 2024 மீன் குஞ்சு நின்றுச்சு பார்த்தியா, ஸ்டாக் ஆச்சு பார்த்தியா,
தவறி
ம்.
அந்த பிடிப்பட்டத்தில் மீதியை தவறி நின்னது. அது மட்டும் வளர்ந்துச்சு.
ம். ம்.
அது வளர்ந்தது தான் அந்த 2 கிலோ 2.5 கிலோ ரோகு கட்லா அதுதான் வளர்ந்தது தவிர இவங்க வந்து குட்டி வந்து தரமாக விட்டு வளர்த்துருந்தாங்கன்னா லாஸ் ஆகிருக்காது. அது இவங்க தப்பு.
ம்.
ரைட்டா? இன்னொன்று, நாங்கள் காசு கட்டாமல் இந்த மாதிரி வந்து ஏரியில் எங்களை மீன் பிடிக்கல 2 மாதம் நிறுத்தி போட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அதுவும் தப்பு. இவன் காசு கட்டிருந்தா அவங்க ஏன் நிறுத்துறாங்க?
ம்.
இப்போ கவர்மெண்ட் கட்டுற காசை கட்டிட்டு இருந்தா
கட்டிருந்தா இவங்க ஏன் நிறுத்துறாங்க?
ம்.
அவங்க ஏன் கட்டிட்டு போய்? அது யார் தப்பு? அது ஏரி இடத்தவங்களுடைய தப்பு தானே அது.
இவங்களோட தப்பு தான். ம்.
ஆனால் அதுவும் வந்து இவங்க தப்பை வச்சுக்கின்னு எங்களை பிடிக்க விடல, 4 மாதம் மழை வெள்ளத்தில் பாதிப்பாயிடுச்சு, அப்போ பிடிக்கல, 6 மாதமே பிடிக்கல, அதனால் எங்களுக்கு 6 மாதம் டைம் கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மீன் பிடிக்கிறதுக்கு முன்னே இது வந்து ஒரு அதிகாரிகள் குழு அமைச்சு
ம். ம்.
இது ஒரு மறு ஆய்வு பண்ணி, ஆமாம் உண்மையாக அந்த ஏரியில் வந்து மழை பெஞ்சு புயல் வெள்ளம் பாதிப்பாகி எல்லா பக்கம் இந்த ஏரி உடஞ்சி பாதிப்பாகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு விட்டுட்டோம்.
விட்டோம்.
ம்.
ஆனால் அது மாதிரி இல்லை.
ம்.
இல்லையா வந்து இந்த விட்டுங்கிற 6 மாதம் இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு கவர்மெண்ட்டுக்கு தான் இழப்பீடு. இது எப்படியா கவர்மெண்ட்டுக்கு தான் ஒரு இப்போ நான் தனிப்பட்ட ஒரு 4 பேர் தான் சம்பாதிக்கிறாங்க.
ம். கவர்மெண்ட்டுக்கு தான் லாஸ். ம்.
இப்போ கவர்மெண்ட்டுக்கு தான் இழப்பீடு வந்து இந்த வந்து அவங்க விட்டதுனால.
ம்.
ஆனால் மறு ஆய்வு பண்ணி ஒரு குழு அதிகாரிகளை குழு அமைச்சு ஆய்வு பண்ணி இந்த சுற்றுவட்டார பகுதி எல்லாருமே விசாரிக்கிட்டோம்.
ம்.
விசாரிக்கிட்டோம்.
கிட்டத்தட்ட வந்து 200 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 வீடு இருக்கு. இந்த ஆமாம், இந்த ஏரியில் வந்து மழை பெஞ்சு எல்லாம் உடஞ்சின்னு போயிடுச்சு, வலை பிடிங்கின்னு போயிடுச்சு, ஆமாம் உண்மைன்னா கொடுத்துட்டோம். இல்லையா இவங்களை இந்த கொடுத்த ஆர்டர் வந்து ரத்து பண்ணிட்டோம். ஆனால் இன்னொன்று, ஆனால் வந்து அப்படியே வந்து இவங்களுக்கு இந்த கொடுத்தது வந்து இல்லை அப்படின்னா மறு இது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்களுக்கு பாதிக்கு பாதி பங்கு மீனாக கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த வாழ்வாதாரம் வந்து எந்த பாதிப்பு வராது. ஆனால் இப்போ இவங்க கொடுக்குறது வந்து எந்த ஒரு குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு வார செலவு கூட பத்தாது.
25 ரூபா கொடுத்தாங்க, அதுலேயும்
வார செலவு கூட பத்தாது. எங்க பங்கு மீனாக கொடுத்து அவங்க பண்ணாங்கன்னா ஏதோ எங்கள் எல்லாரும் வாழ்வாதாரமும் இதை நம்பி 45 பேர் தான் இருக்காங்க. உண்மையாக சொல்ல போனால் அவ்வளோதான். 15 பேர் ஏரிக்கு வரதில்ல, அது வெளிப்படையாக சொல்கிறாங்க. யாருமே வரதில்ல, வேற ஆளுங்க வராங்க, லீவ் போட்டுறாங்க. 15 பேர் பிடிக்கிறதே கிடையாது. அது நேச்சுரலாக அது உண்மையான சமயம். ஏன்னா அவங்க அதை சொல்லுவாங்க, ஏரிக்கு நிறைய பேர் வரதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அது இஷ்டமா இருந்தா வாங்க, இஷ்டம்
நின்னுக்காங்கன்னு அப்படி பேரும்போது ஒரு 15 பேர் ரெகுலராக வரதில்ல, 45 பேர் வந்து இதை நம்பி தாங்கிறாங்க. ஒரு 45 நம்பர்ஸ்னா 90 நம்பர்ஸ். ஏன்னா ஒரு பர்சனுக்கு வந்து 2 பேர், 90 நம்பர்ஸ் வந்து இதை நம்பி தாங்கிறாங்க. கிட்டத்தட்ட 9-10 வருஷமா வந்து பாதிப்பாக தான் இருக்க தவிர கவர்மெண்ட்டே இதை எடுத்து நடத்தினா நல்லாயிருக்கும். அதை விட என்னன்னா இப்போ வந்து இந்த ஆர்டர் வாங்கிக்கிறது வந்து இவங்க வந்து ஒரு குழு அமைச்சு அதிகாரிங்கன்னா அவங்க பிசரிசில் போட்டு ஆமாம் உண்மைதான் ஏரி உடச்சிக்கிச்சு, வலை உடச்சின்னு போயிடுச்சு, இழுத்துன்னு போயிடுச்சு, காவால் தூக்கின்னு போயிட்டாங்க, அது மாதிரி வந்து புயல் வெள்ளத்தில் பாதிப்பு ஆச்சுன்னு உண்மையான தகவலாக இருந்தால் அவங்களுக்கு கொடுத்தோம். ஆனால் இது பொய்யான தகவல்.
அதிகாரிகளும் சம்மந்தப்பட்டுருக்கிறாங்க.
ஆமாம், அதிகாரிகளை லெட்டர் கொடுக்க வச்சுருக்கிறாங்க.
அதிகாரிகளும் அதிகாரிகளே
எப்படி கொடுக்க வச்சுருக்கிறாங்கன்னா, ஆமாம் நீங்கள் வெள்ளத்தில் அடிச்சுன்னு போயிடுச்சு, காவை உடஞ்சிருச்சு, வலை பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு வந்து மீடியாவில் எங்கன்னா எடுத்துருக்குறாங்களான்னு பார்க்க சொல்லுங்க. எடுத்துருப்பாங்க அதில் யாரும் நம்ம வந்து தான் பார்த்துருப்பாங்க. ஏரி உடச்சி வராங்க தானே, மீடியா எடுக்கிறாங்க தானே, சேதம் ஆயிடுச்சு, எத்தனை தான் எடுத்து போட்டுருக்காங்க.
இப்போ தண்ணி திறந்து விட்டதே எடுத்து விட்டாங்களா?
எடுத்து விட்டாங்களா. இப்போ ஊத்தங்காரில் கூட இப்போ ரோடுக்கு மேலே தண்ணி போச்சு, எத்தனை மீடியா எடுத்து போச்சு. இங்கே எத்தனை மீடியா எடுத்து போட்டுனுக்குது? எந்த மீடியாவும் எடுத்து போடல. அது மாதிரி நடந்தால் தானே அவங்க வருவாங்க. நடக்கும்போது தண்ணி உபரியாச்சு, துவக்கினாங்க, அதிகமாச்சு, தண்ணியை வச்சாங்க, அப்புறம் நிறுத்திட்டாங்க. இதுதான் நடந்தது. ஆனால் ஒரு ஆய்வு பண்ணி மறுபடியும் வந்து அது தீர்ப்பு வந்து அது வரைக்கும் நிறுத்தி வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆய்வு பண்ண பின்னரே வந்து அவங்கள மீன் பிடிக்க வந்து அனுமதிக்கணும்னு சொல்கிறோம்.
அனுமதிக்கணும் கவர்மெண்ட்டே. ஆனால் எடுத்து நடத்துறது இன்னும் நல்லது.
ஆமாம், கவர்மெண்ட்டே இருந்தால் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இந்த 45 குடும்பம் வந்து இதை நம்பி தான் இருக்குது. ஆனால் வந்து கவர்மெண்ட் நடத்தினா எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எல்லா குடும்ப செலவு எல்லா வாழ்வாதாரம் நிறைய பாதிச்சுங்குது, எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அப்படியே வந்து கவர்மெண்ட்டு பிடிச்சாங்கன்னா கூட எங்களுக்கு பாதி பாதி பழைய பங்கு மீனவராக தான் நாங்கள் இருக்கிறோங்க.
ம்.
எங்களுக்கு காசுக்கு என்றைக்குமே பிடிச்சதில்லை.
ம்.
நாங்கள் பங்கு மீனவர் தான், காசுக்கெல்லாம் என்றைக்கு பிடிச்சதில்லை.
சரி, நிறைய ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துன்னு வாங்க கொடுத்துங்கிறாங்க பங்கு.
இந்த 10 வருஷமாக தான் அப்படி போகுது. ஆனால் வந்து முன்னே 5 வருஷம் அப்படி தான் இருந்துச்சு.
ம்.
ஆனால் அப்போ வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகி போச்சு. இப்போ எல்லாம் விலைவாசி ஏறிக்கிச்சு, விலைவாசி ஏறிக்கிச்சு.
ம்.
ஏழு மீன் ஆமாம்,
ஓரளவுக்கு பங்கு மீன் காசு வந்துடுச்சு.
ம்.
அப்போ விற்ற விலைக்கு
இப்போ இல்லை.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோங்கன்னா,
பங்கு மீன் காசு வந்துடுச்சு.
ம்.
இதை வந்து ஆய்வு பண்ண சொல்லுங்கள். வலை பிடிங்கிச்சு, மது உடைச்சு அப்படின்னு ஆய்வு பண்ணி
ம். ம்.
ஆமாம், அதிகாரிகளை வந்து பரிசோதனை பண்ணி
உண்மையாக இருந்தால் அவங்களுக்கு விட்டுட்டோம்.
ம்.
ஆனால் அது மாதிரி இல்லை.
ம்.
எந்த மீடியாவிலும் எந்த இதில் பேப்பரில் வந்து நிற்குது, இல்லை யாருன்னா எடுத்து வச்சுருக்கிறாங்களா, எங்கே எவிடன்ஸ் இருக்குது, இல்லை எங்கே உடச்சின்னு போச்சு, எந்த கரை உடச்சின்னு போச்சு, எந்த மது உடச்சின்னு போச்சு, சொல்லுங்கள் நீங்களே.
ம். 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 அப்படி எதுவும் நடக்கல தான்.
எந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ண சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ம்.
பண்ணிவிட்டு உண்மையாக இருந்தால் விட்டுட்டோம், இல்லையா வந்து
வீடு இருக்குது.
ம்.
ஆய்வு பண்ண பின்னாடி அவங்களை பிடிக்க வைக்கணும், இல்லையா அது வரைக்கும் வந்து பிடிக்கிறது தடை செய்யணும்.
ம். ம்.
முழு இருந்தால் அவங்களுக்கு விட்டுட்டோம், இல்லையா ஆனால் தவறு தான், தவறான அறிக்கை தான் அது.
ம். ம்.
மொத்தம் 100க்கு 100 தவறே அவங்களுக்கு.
ம் ஆமாம்.
ம்.
எது அதில் உண்மையானதே ஒன்று கூட இல்லை.
ம்.
ஏன்னா எந்த இடத்து
ஓகே, நம்மளது பாரூர் பகுதி தான் நாம் இருக்கிறது. இந்த பகுதியில் ஆய்வு செய்ய சொல்லி வியாபாரிகள் நேரடியாக சொல்லியிருக்காங்க.
ஆய்வு பண்ணு. வியாபாரிகள் இல்லை, பங்கு மீன்
பங்கு
பங்கு மீன் பிடிக்கிறவங்களே,
பிடிக்கிறவங்க.
பங்கு மீன் பிடிக்கிறவங்க வியாபாரிங்க பொய்யான கணக்கு காட்டப்பட்டிருக்கிறதாகவும் கணக்கு சரிவர போலியாக தடை வாங்கியிருக்காங்க.
ஆமாம், வியாபாரிகள் இல்லை, வியாபாரிகள் இது கணக்கு
அதனால வந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வியூவர்ஸ், நாம் இருக்கிறது தான் பாரூர் பெரிய ஏரி. நேரடியாக அவங்களுடைய மனசில் இருக்கிறது வெளிப்படையாக சொன்னதை நம்ம பார்த்தோம். இப்போ இங்கே இருக்கிற போட்லாம் நேரம் தடை செய்யாமல் இருந்திருந்தால் உள்ள ஏரிக்குள்ளே போய் நேரம் மீன் பிடிச்சிருக்கும். மதியம் 12 மணி வரைக்கும் மீன்கள் மேல் நோக்கி வந்திருக்கும். ஆனால் பொய்யா ஜனவரி மாதத்தில் இதுலேருந்து மீன் வெளியே போயிருக்கிறதா கணக்கு காட்டியிருக்கிறாங்க. அரசாங்கம் எடுத்து நடத்தினா நல்லா இருக்கும்னு மீன்பிடிப்பாளர்கள் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர், தமிழ்நாட்டினுடைய ரெண்டாவது பெரிய ஏரி. இதனுடைய நிலவரம் பற்றி அடிக்கடி நாங்களும் போட்டுட்டு தான் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. இது வியாபாரிகளுடைய ஆதங்கம்,
இல்லை. பங்கு மீன் பிடிக்கிற
பங்கு மீன் பிடிக்கிறவங்களே.
வியாபாரிகள் கிடையாது, பங்கு அந்த மீன் பிடிக்கிறவங்களோட ஆதங்கம், மீன் பிடிப்பாளர்களுடைய ஆதங்கம்.
வியாபாரிகளுக்கு சம்மந்தம் இல்லை.
மீன் பிடிப்பாளர்கள் வருத்தத்தில் இருக்காங்க.